ஒரு வசனத்தை வாசிக்க போவோம். யாத்திராகமம் 14:13.
பயப்படாதீர்கள், நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள்.
பயப்படாதீர்கள், கர்த்தர் இன்றைக்கு செய்யக்கூடிய ரட்சிப்பை பாருங்கள்.
நீங்கள் பாருங்கள்.
இன்று கண்ட எகிப்தியரை
இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள்.
இனி என்னைக்கும் காண மாட்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா?
செய்வார்.
Moses சொல்றா. அப்போ கர்த்தருடைய ரட்சிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எத்தனை வருஷம் அங்க இருந்தாங்க? 400 வருஷம் இருந்தாங்க. அப்படிதான் 400 வருஷம் செங்க சொல்ல வேலை, பக்கேல் கிண்டுகிற வேலை, அப்படிதானே? இதெல்லாம் கடந்து கொண்டு வரும்போது முன்னால இப்போ என்னது நிக்கிறது? செங்கடல் முன்னால. அப்ப இந்த செங்கடலை பார்த்த உடனேயே இவங்க என்ன பண்ணாங்க? அலற தொடங்குறாங்க. அப்ப அலற தொடங்குறதுக்கு தான் Moses ஒரு பதில் சொல்றா. யாத்திராகமத்துல அங்கிருந்து எத்தனை ரதங்கள் புறப்பட்டது அப்படின்னு போட்டிருக்கு. அப்படின்னா எத்தனை ரதங்கள் புறப்பட்டு? யாத்திராகமம் 14:7 வாசிக்க பார்க்கலாம்.
பிரதானமான 600 ரதங்களையும் எகிப்திலுள்ள மற்ற சகல ரதங்களையும் அவைகள் எல்லாவற்றிற்கும் அதிபதிகளான வீரரையும் கூட்டிக் கொண்டு போனான்.
என்னது? பார்வோன் கூட்டி கொண்டு போகிறான். என்னன்னா முதல்ல 600 ரதம், 600 ரதம் மட்டும் இல்ல, அங்க இருந்த சகல ரதம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப 1 2 ரதம் மட்டும் அங்க விட்டுக்கிட்டு வரல, 600 ரதம் பிரதான ரதம், அதுக்கு கூடால அங்க இருந்த மீதி எல்லா ரதத்தையும் ஒரு ரதம் கூட அங்க அரண்மனையில விடாம எல்லாத்தையும் என்ன செய்தான் கொண்டு வரான். அப்ப அதுல என்ன போட்டிருக்குன்னா, இருப்பதுல ஒரு 600 ரதத்தை இல்ல, 600 ரதத்தையும் கூட்டிக்கிட்டு கூடால இருக்கக்கூடிய மீதி எல்லா ரதத்தையும் சகல ரதங்களையும் அப்ப அவன் கொண்டு வரான். அப்ப இவங்களுக்கு என்னன்னா, இது வரைக்கும் ஒரு 5 ரதம் 10 ரதம் அந்த பார்வோன் வரதை மட்டும் தான் இவங்க பார்த்திருப்பாங்க. அப்படித்தானே? எல்லா ரதத்தையும் சேர்த்து இவங்க எகிப்தியர்களுக்கு ரதத்தை இவங்க பார்த்திருப்பாங்களா? இது வரைக்கும் அவங்க அங்க 400 வருஷம் இருந்த டைமுகள்லயும் அவ்வளவு ரதத்தையும் சேர்த்து இவங்க பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா திடீர்னு அவ்வளவு ரதமும் சேர்ந்து வரும்போதுதான் இவங்களுக்கு என்னதாயிட்டு ஒத்த அலறல் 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 மட்டும் இல்ல, அவன் சொன்ன வார்த்தையில பார்த்தா அங்க பிரேத குழி இல்லாமல இங்க கொண்டு வந்தா, இல்ல கல்லறை இல்லாமல கொண்டு வந்தா, இல்ல சிமித்தேரி இல்லாமல கொண்டு வந்தா, இந்த மையாளி இல்லாமல கொண்டு வந்தா அப்படின்னு என்ன செஞ்சாங்க? சத்தம் போட தொடங்கிட்டாங்க. அப்போ சில பேர் அப்படிதான் கூப்பிட்ட உடனே சொல்லுவாங்க, என்னது எங்களுக்கு பிரேத குழி கிடைக்காது, மையாளி கிடைக்காது, கல்லறை கிடைக்காது, சிமித்தேரி கிடைக்காது. அதனால இப்போ மோசமானதுதான் சொன்னாலே உங்களை கொண்டு வந்தது கல்லறைக்குள்ள வச்சு அடக்கிறதுக்கு இல்ல, மையாளிக்குள்ள வச்சு உங்களை புதைக்கிறதுக்கு இல்ல கொண்டு வந்தது. அல்லேலூயா. இல்லைன்னா கல்லறைக்குள்ள வச்சுக்கிட்டு அப்படியே கல்லை உருட்டி வைக்கிறதுக்கு இல்ல உங்களை கொண்டு வந்தது. அப்ப கர்த்தருடைய ரட்சிப்பு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னா, அது ஏன் அங்க கொண்டு வந்தார்? அது ஒரு பெரிய முக்கியமான பாயிண்ட். ஏன் அந்த செங்கடலுக்கு முன்னாடி இவர் கொண்டு வந்தார்? அப்ப ஏன் கொண்டு வந்தார் அப்படின்னா, இந்த யோசேப்பை வந்து 400 வருஷத்துக்கு முறை எகிப்துக்கு கொண்டு போனார். எங்க இருந்து கொண்டு போனாரு?
இஸ்ரேல் தேசத்திலிருந்து கொண்டு போனார். ஆனா இஸ்ரேல் தேசம்னு சொல்றதை விட எங்க இருந்து கொண்டு போனாங்கிறது தெளிவா இருக்கு. எங்க? தோத்தான். ஆமா சொல்லணும் கரெக்டா. எங்க இருந்து கொண்டு போனாங்க? தோத்தான்ல இருந்து கொண்டு போறாங்க. அப்ப கொண்டு போனா தோத்தான்ல இருந்து நேரா அடுத்தது போன இடம் கிளையாத்து. கிளையாத்துல இருந்து ஜோர்தான், ஜோர்தான்ல இருந்து நெகேப்பு பாலைவனம், அங்க இருந்து சீனாய் தீபகற்பம். தீபகற்பம் போய் தான் எங்க போனாங்க? இந்த மீதியான வியாபாரிகள் மெதுவா கொண்டு பார்வோன்கிட்ட இவ்வளவு இடத்தையும் கலந்து போய் தான் கொண்டு மெதுவா வித்துட்டு போயிட்டாங்க. நான் ஏன்னா ஒரு கூட சொல்லேன், தோத்தான்ல இருந்து கிளம்புறாங்க, கிளையாத்துக்கு போறாங்க, அடுத்தது ஜோர்தான் ஆத்துக்கு போறாங்க, அதையும் தாண்டி நெகேப்பு பாலைவனத்துக்கு போறாங்க, சீனாய் தீபகற்பத்துக்கு போறாங்க. இவ்வளவும் தாண்டி கொண்டு எகிப்துல கொண்டு வித்துட்டு போயிட்டாங்க. சரி, அவன்கிட்ட கொடுத்துட்டு போயாச்சு. அப்ப அடுத்தது இவனுடைய குடும்பம் ஒரு 3 முறை அந்த எகிப்துக்கு போயிட்டு போயிட்டு வந்து, யாருக்கு குடும்பம்? முதல்ல என்ன வாங்க போனாங்க? அரிசி வாங்க போனாங்க. போன உடனே அங்க என்ன செஞ்சுட்டாங்க? ஒருத்தனை பிடிச்சு வச்சுக்கிட்டு நீ மத்தவனை போய் கூட்டிட்டு வாங்க. சிமியோனை பிடிச்சு வச்சிருந்தது. அப்ப அது எதுக்கு பிடிச்சு வச்சிருந்தது நம்ம பார்த்தோம் இருக்கிறாங்க. சிமியோனை பிடிச்சு வச்சுட்டு என்ன செய்தான்? இந்த நீங்க எல்லாரும் மீதி போய் அங்க இருக்கவனா என்ன செய்யணும்? கூட்டிட்டு வரணும். சரி, பென்யாமீனை கூட்டிட்டு திரும்பவும் போனாங்க. திரும்பவும் போயிட்டு ரெண்டாவது அதுக்கு பிறகு என்ன இருக்க எப்ப எப்படி போனாங்க அப்படின்னா, யாக்கோபு குடும்பத்தோட போனாங்க. அப்படிதானே? அது வருஷங்களை நம்ம என்ன சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இதெல்லாம் நடந்து இப்ப யாக்கோபுக்கு குடும்பம் என்ன வழியில போனாங்க அப்படின்னு சொன்னா அதை வந்து நம்ம தெளிவா பார்க்கணும். யாக்கோபுக்கு குடும்பம் கிளம்புன வழி வந்து தோத்தான் இல்லை. தோத்தான் கிளம்புனது யாரு? தோத்தான்ல இருந்து கிளம்புனது யாரு? யோசேப்பு தான் தோத்தான்ல இருந்து கிளம்புறான். அவனை கூட்டிட்டு போனாங்க. இவங்க கிளம்புன இடம் எது அப்படின்னு சொன்னா பெர்சபால இருந்து கிளம்புறாங்க. ஆதியாகமம் 46:1 வாசிக்க பார்க்கலாம். யாக்கோபு குடும்பத்தோட தங்கியிருந்த இடம் எதுதான்? பெர்சபாயில. அப்ப பெர்சபாயில இருந்து தான் இந்த யாக்கோபு குடும்பம் எங்க கிளம்புது? அங்க கிளம்புது. அப்ப பெர்சபாயில இருந்து கிளம்புது அப்படின்னு சொன்னா பெர்சபா போய் அதுக்கு அடுத்தது எங்க போனாங்கன்னா நெகேப்பு போய், நெகேப்புல இருந்து எடோம் போய், எடோம்ல இருந்து ஏலேத்து போய், ஏலேத்துல இருந்து கோசேன் வழியாக எங்க போனாங்க? எகிப்து தேசத்துக்கு போனாங்க. அப்போ ரெண்டு பேரும் எப்படி போயிருக்காங்க? ரெண்டு வழிகள். இப்போ நாகர்கோவில் எகிப்துன்னு வச்சுக்கிட்டோமே, நாகர்கோவில் எகிப்து. இப்ப யோசேப்பு எங்க இருந்து கிளம்புறான்னா குருந்தங்கோட்டில இருந்து கிளம்புறான். ஆளூர் போய் அப்படியே சிங்காங்கடை போய் எங்க போறான்? அவன் பார்வதிபுரம் போய் நாகர்கோவில் போயாச்சு. சரி, அவன் போன இடம் அது. நம்ம ஆட்கள் எங்க இருந்து கிளம்புறாங்கன்னா வெள்ளிச்சந்தில இருந்து கிளம்புறவங்க ஆசாரிப்பள்ளம் போய், ஆமா தோப்பூர் போய் ஆசாரிப்பள்ளம் போய் எங்க போய் அப்படியே அந்த என்ன அனந்தம்பாலம், ஆமா அனந்தம்பாலம் போய் வேற நாகர்கோவில் போயாச்சு. இப்ப மூணாவது வழி செங்கடல் வழி. செங்கடல் வழின்னா எப்படி கொண்டு வராரு ஆண்டவர்? ஈத்தாமொழி போய் அப்படியே கொண்டு பெரிய காட்டு கடல் கிட்ட கொண்டு விட்டாச்சு. எங்க வரணும் ஆளு? எங்க வரணும்? வெள்ளிச்சந்தனம் வரணும். ஆண்டவர் எங்க கொண்டு விட்டுருக்காரு? அப்ப எது ஏற்கனவே ரெண்டு வழி எப்படி இருக்கு? சரியான வழி. குருந்தங்கோட்டில இருந்து போகக்கூடிய வழியா எவ்வளவு கரெக்ட், சரியான ரூட்டு. அதே போல வெள்ளிச்சந்தில இருந்து போகக்கூடிய ரூட்டு எப்படிப்பட்ட ரூட்டு? நேர் ரூட்டு. ஆனா ஆண்டவர் எங்க கொண்டு போயிட்டாரு? ஒத்த அடிக்கு அப்படியே கொண்டு போய் ஈத்தாமொழி போய் பெரிய காட்டு கடலுக்கு முன்ன கொண்டு விட்டுக்கிட்டு அப்படியே இவரை கடந்து அலாருங்க. அப்ப இவ்வளவு சுத்தி கொண்டு வர்றாரு. மூணாவது வழியில தான் அவர் கொண்டு போறாரு. அப்ப மூணாவது வழியில கொண்டு போறாருன்னா எதனால மூணாவது வழியில கொண்டு போறாரு? 600 ரதங்களும் ஒரே அடியா முக்கிய தீக்கிறதுக்குள்ள இடம் இதுதான். 600 ரதம் மட்டும் இல்ல, எகிப்தின் மீதி உள்ள எல்லா ரதங்களையும் முக்கணும்னா பெரிய காட்டு கடலுக்கு கொண்டு போனாதான் என்ன செய்ய முடியும்? ஒரே நேரத்துல முக்க முடியும். இல்லாம இங்க இந்த ரோட்டுல எல்லாம் வந்தாங்க அதுக்கு தக்கன முக்கக்குள்ள இடம் இல்ல. அப்ப என்னன்னா ஆண்டவர் வந்து அவ்வளவு அது ஒன்னு ரெண்டை விட்டுக்கிட்டு இல்ல அவருக்கு வச்சது. எதிர்த்து நிக்கிற எதிர் சக்திகள் ஒன்னு ரெண்டு இல்ல, பாதியை விட்டுக்கிட்டு பாதியை அடுத்த வாரம் செய்யறேன், இல்ல மீதியை வந்து அடுத்த கிறிஸ்துமஸுக்கு செய்யறேன், அடுத்த மாசம் செய்யறேன், இப்படி சொல்லுகிற ஒரு ஆண்டவர் இல்ல. தீக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா அன்னைக்கே கருவறுத்து தீக்குகிற ஒரு தெய்வம் உண்டு. அதாவது தேவ மக்களுக்கு எதிராக எழும்புகிறவங்கள ஒரே அடியா இன்னைக்குன்னா இன்னைக்குதான், இன்னைக்கு அதே நாளில அவர் என்னைக்கு நினைக்கிறாரோ அன்னைக்கே பார்வோனுக்கு படையை எப்படி மூழ்கடிச்சாரோ அது போல தேவ பிள்ளைகளை எதிர்த்து நிக்கிறவங்களை மூழ்கடிக்கிற நாட்கள் உண்டு. அப்ப இப்படி மூழ்கடிக்கிற ஆள் யார் அப்படின்னா அவர் அவங்கள அவர் ரட்சிச்சு கொண்டு வரார். அப்ப அந்த ரட்சகன்னா யார் முதல்ல நம்ம அறிய வேண்டியது யாரு? ரட்சகன்னா யாரு, அவருடைய என்னது, அவருடைய ஸ்டேட்டஸ் என்ன, அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத முதல்ல வந்து வேதாகமம் பெந்தேகோஸ்துக்காரங்களுக்கு முதல்ல தெரியணும். இயேசுன்னா யாரு, ரட்சகன்னா யாரு. அப்ப ரட்சகன்னா யாரு அப்படின்னு சொன்னா, ரட்சகன் எப்படி இருந்தவர் அப்படின்னு சொன்னா யோவான் 1:1 போட்டிருக்கு. அவர் எப்படி
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்து, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
அப்ப ஆண்டவர் எப்ப இருந்தாரு? பாதியில இருந்தாருன்னு போட்டிருக்கு.
ஆதியிலே.
பாதியில இருந்தாரா ஆதியில இருந்தாரா?
ஆதியிலே.
அப்ப பாதியில இருந்த ஆள் யாரு? பாதியில இருந்த ஆள உங்களுக்கு தெரியாதோ?
ஆமா.
பெந்தேகோஸ்துக்காரங்களுக்கு பாதியில வந்த ஆளும் தெரியணும். ஏன் சொல்லுன்னா ஆதியாகமம் 1வது அதிகாரத்துல 2வது அதிகாரத்துல இந்த சாத்தான் இல்ல.
இல்ல.
வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரத்துல 22வது அதிகாரத்துல சாத்தான் இல்ல.
இல்ல.
தொடக்கத்திலையும் அவன் இல்ல, முடிவிலையும் அவன் இல்ல. அப்ப பாதியில வந்து பாதியில போற ஆள் யாரு?
சாத்தான்.
சாத்தான் தான் பாதியில வந்தவன் பாதியில போறான். ஆனா தேவன் வந்து அப்படி கிடையாது. எப்ப இருந்தவரு? ஆதியில இருந்து. அப்ப தேவன் வந்து ஒரு நாளும் பாதியில வந்து பாதியில போற கேஸ் இல்ல, இடையில வந்து இடையில போற கேஸ் இல்ல. அப்ப இது எப்படிப்பட்ட கேஸ்னா, இந்த கேஸ் எல்லாம் யாரெல்லாம் இந்த சாத்தான் தான் பாதியில வந்து பாதியில போகக்கூடிய கேஸ். அந்த யோவான் 1:1 ஒரு அதுல ஒரு ரகசியமான வார்த்தை போட்டிருக்காரு. வாசிக்க போறதை விட
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
அப்ப பாருங்க, 3 தடவை வார்த்தை வார்த்தை வார்த்தை. அங்க இயேசு இருந்தாருன்னு போடல, இயேசு இருந்தாருன்னு போட்டிருக்கா இல்ல அவர்னு வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கா?
இல்ல.
3 தடவை எப்படி போட்டிருக்கு?
வார்த்தை
வார்த்தை வார்த்தை வார்த்தை 3 தடவை சொல்லியிருக்கு. அது வார்த்தை யாரு?
தேவன்.
தேவன் இல்ல, இயேசு.
இயேசு.
அது தேவன்ங்கிறது வந்து பரிசுத்தாவியானவரையும் தேவன் சொல்லலாம், பிதாவையும் தேவன் சொல்லலாம். அது வந்து 3 ஒரு பொதுவான வார்த்தை. இயேசுங்கிறவரு யாரு? அதுல வார்த்தை வார்த்தை வார்த்தைன்னு 3 தடவை சொன்ன அதே யோவான் அடுத்த வசனத்திலே அவர்னு ஒரு வார்த்தையில கொண்டு வந்துட்டார். பாருங்க.
அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார்.
அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை.
உண்டாகவில்லை. அவருங்கிறத ரெண்டாவது வசனத்துல என்ன செய்துட்டான்? கொண்டு அதுல மென்ஷன் பண்ணியாச்சு. அப்ப பண்ணியாச்சுன்னு சொன்னா இப்ப அதுல ஆதியில இருந்தார் அப்படின்னு சொன்னா இது என்ன கணக்கு அப்படின்னு சொன்னா, நம்ம வீட்டுல எல்லாம் அந்த சில பாஸ்டர்மாரு அந்த வருஷ பிறப்புக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி கலண்டர் கொண்டு வருவாங்க, அப்படிதானே? அந்த இப்போ கொண்டு வந்தாங்க, அந்த கலண்டர் எங்க வீட்டுல இருக்கு. அது மாதிரி அவங்க நர்சம்மா போகக்கூடிய அந்த சர்ச்சில் இருந்து ஒரு கலண்டர் கொண்டு இங்க தந்தாங்க. இல்லாம இப்ப ஒரு போத்தீஸ்ல ஒரு துணி எடுக்க போனோம்னா வருஷ பிறப்புக்கு என்ன தருவாங்க? ஒரு கலண்டர் தருவாங்க. அந்த கலண்டர்ல கணக்கு இல்ல நான் சொல்லுது. அந்த கலண்டர்ல கணக்கு எப்படி இருக்குன்னா 25வது வருஷம் வரைக்கும் தான். அது 2025வது வருஷம் வரைக்கும் தான் அந்த கணக்கு. அந்த கணக்குல இங்க ஆதின்னு சொல்லுது. இது வந்து எப்படின்னு சொன்னா, இந்த ஆதிங்கிறது 2000 வருஷத்துக்கு முன்ன, 4000 வருஷத்துக்கு முன்ன, 6000 வருஷத்துக்கு முன்ன, 6000த்துல இருந்து கோடி கோடி வருஷங்களுக்கு முன்ன உள்ளதான் ஆதிங்கிற வார்த்தை. ஆதிங்கிற வார்த்தை என்னதுக்குன்னு அர்த்தம் தெரியும். சும்மா நம்ம வீட்டை தொங்கிக்கிட்டு இருக்க கலண்டருக்கு கணக்கு இல்ல அது. இதே ஆதி இன்னொரு ஆதி. ஆதிங்கிறது வந்து ரகசியம் என்ன, மர்மம் என்ன அப்படின்னா, இன்னொரு ஆதியை நம்ம பார்க்க முடியும். ஆதியாகமம் 1வது அதிகாரம் 1வது வசனம்.
ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார்.
சரி, நான் என்ன கேட்கனா, அந்த ஆதியும் இந்த ஆதியும் ஒன்னா? இது வேதத்தை அந்த மர்மத்தையும் அந்த உள்ளடக்கத்தையும் ஆழத்தையும் தெரிஞ்சு படிச்சவங்களுக்கு என்ன தெரியும்? அந்த ஆதியும் இந்த ஆதியும் ஒன்னா? யோவான் 1:1 சொல்லக்கூடிய ஆதியும் இந்த ஆதியும் ஒன்னா? உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் தெரியுதா? வித்தியாசம் இருக்கா? என்ன வித்தியாசம் தெரியுது?
தேவன் வானத்தையும் பூமியையும்
படைக்க முன்னாடியே இருந்தார். சரி, அப்ப சரி, நான் தெளிவா சொல்ல, அவர் கரெக்டா தான் சொல்ல, ஏதாச்சும் ஒரு 80% கிட்ட வந்துட்டா. அப்ப என்னன்னா, அந்த ஆதிங்கிறது வந்து ஆதியாகமத்துல சொல்லப்படக்கூடிய ஆதி என்னைக்கு பூமியை படைக்கிறாரோ அன்னிலிருந்து தொடங்குது. இன்னைக்கு இப்ப ஆதியிலே தேவன் வானத்தையும் அன்னையிலிருந்து தொடங்கக்கூடிய ஆதி.
பூமியை சிருஷ்டித்தார்.
அது வந்து வானத்தையும் பூமியும் படைச்சது வந்து அது என்னைக்கு உள்ளது தெளிவா நமக்கு தெரியும். அப்ப அதுதான் ஆதி. ஆனால் இந்த ஆதி அப்படின்னு இல்லை. ஆதினா அதுக்கு முன்னாடி கோடி கோடி ஆண்டு, அதாவது கல் தோண்டி மண் இல்லாத நாள்ல, மரம் இல்லாத நாட்கள்ல, அதுக்கு முன்ன எத்தனை கோடி ஆண்டுகள் இருந்ததுங்கிறது, அது எத்தனை கோடிகள் இருந்ததுன்னு தெரியாதுல்ல, தெரியும். ஆமா, அந்த பிசாசானவன் அங்கிருந்து மேல இருந்து கீழே தள்ளுன நாள் முதல், அதெல்லாம் எத்தனையோ கோடிகள் ஆண்டுகளுக்கு முன்பாக அவனை தள்ளப்பட்டு அவன் வெட்டுண்டு கீழே விழுந்து அந்த நேரத்துல எல்லாம் வெடிச்சு சிதறி பூமி உருவானது. ஆனா பூமியை சரியாக படைத்த நாள் தான் இது. இந்த 6000 வருஷத்துக்கு முன்ன படைச்ச இந்த ஆதி. யாரு சொல்லுகிற ஆதி? ஆதியாகமத்துல Moses சொன்ன ஆதி இது. ஆனால் அந்த ஆதி அப்படி இல்ல. பிசாசானவன் பரலோகத்துல இருக்கும் போதே, அல்லேலூயா, பிசாசானவன் பரலோகத்துல இருக்கும் போதே, தூதர்களோட கூட்டத்துல இருக்கும் போதே, தேவனை ஆராதித்துக் கொண்டிருக்கும் போதே, அப்படி கோடி கோடியான ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லுவாங்க, டைனோசர் இருந்தது, அது இருந்தது, இது இருந்தது, அதெல்லாம் இருக்கிறதுக்கு முன்னாலே இருந்தக்கூடிய ஒரு ஆதி. அப்ப ரெண்டு ஆதிக்கு என்ன வித்தியாசம் உண்டு? பயங்கரமான வித்தியாசம் உண்டு. அப்ப அது என்ன சொல்றேன்னா, இயேசு வந்து நேத்து பெய்த மழையில குருத்து வந்த ஒரு குருத்து ஒண்ணும் கிடையாது. நாங்க பிரசங்கிக்கிற இயேசு ஒரு நாள் நேத்து பெய்த மழையில குருத்து வந்த ஒரு குருத்து கிடையாது. அவரை பற்றி சொல்லணும்னா, பரலோகத்துல அம்மா இல்லாம பிறந்தவர், இந்த பூமியில அப்பா இல்லாம பிறந்தவர். இந்த உலகத்துல ஒரு ஆளை சொல்ல முடியும்னா அது நாங்க பிரசங்கிக்கிற இயேசு மட்டும்தான். எப்படி பரலோகத்துல அம்மா இல்லாம பிறந்தவர், பூமியில அப்பா இல்லாம பிறந்தவர் ஒரு ஆள் தான் உண்டு. அது யாரையும் சொல்ல முடியாது. அது நாங்க பிரசங்கிக்கிற இயேசு மட்டும்தான். அந்த இயேசுவை, அதாவது ரட்சிப்புக்குள்ள வழி அப்படின்னு சொன்னா அந்த இயேசுவின் நாமத்தை தவிர, அந்த ஆகாயத்துக்கு கீழே பூமிக்கு மேல அந்த இயேசுவுக்கு நாமத்தை தவிர வேற ஒரு 1.25 நாமமும் இல்லை, 1.75 நாமமும் இல்லை, ஒன்றரை நாமமும் இல்லை, ஒரு நாமமும் இல்லை, ஒரே நாமம் தான். நசரேத் இயேசுங்கிற ஒரே நாமத்துல மட்டும்தான் என்ன செய்ய முடியும்? ரட்சிப்புக்குள்ளாக போக முடியும். அப்ப ரட்சிப்புக்குள்ளாக போறதுக்கு ஆசைப்பட்டவங்க நிறைய பேர் உண்டு. அது யாரெல்லாம் அப்படின்னு கேட்டா, லூக்கா 18வது அதிகாரத்துல ஒரு முதலாளி வந்தான்.